அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நிறைவடைவ இன்னும் சில நாட்கள் இருக்குது. மார்கழி பதினேழாம் தேதி புத்தாண்டு பிறக்க இருப்பதால் இந்த புத்தாண்டில் முக்கிய கிரக மாற்றங்கள் நடைபெற இருக்குது. அந்த வகையில் இந்த ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் கடகராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாவது வழக்கம். இந்த கிரக மாற்றமானது பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு முக்கிய கிரக பயிற்சிகள் நடைபெற இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் நிலம் மற்றும் தங்கத்தில் முதலீடு செய்வது மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் என அனைத்து மாற்றங்களுமே வந்து தீரும். ஊருக்கு செல்லக்கூடிய மாற்றங்களை எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மை தரும். அற்புதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். வண்டி வாகனத்தில் அதிகமாக நீங்கள் முன்னேற்றம் ஏற்படலாம். பிள்ளைகளுடைய விஷயத்தில் உங்களுக்கு ஏற்றத்தை பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பிள்ளைகளுடைய படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடை பரிபூர்ணமாக நீங்கும். இரத்த அழுத்தம், இடது பக்க தேக ஆரோக்கியத்தை பார்த்து கொள்வது நல்லது. இதய நரம்புகள், மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் தொடர்பான விஷயத்தில் மிகுந்த கவனம் தேவை. உடலில் நீங்கள் பரிசோதனை செய்து கொள்வது உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாகும். சிறு வயது பிள்ளைகளின் காதல் அன்புக்கு பெற்றோர்களின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைச்சிருக்கு. மூத்தையார் சொத்துக்கள் கிடைக்கும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையலாம். எதிர்பார்க்காத நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். தொலை தூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வகையில் இருக்கு. இடமாற்றங்கள் அடுத்தடுத்து நடக்க போகும் யோகம் உண்டு. இரண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல ராகு இருப்பதால் பதட்டங்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் குரு உச்சமாவதால் பசு மாடுகளுக்கு வியாழக்கிழமைகளில் உணவு அளிப்பது தடை தடைகளை தவிடு பொடியாக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்தடுத்த நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாகும். குரு உங்களுடைய ராசிக்கே வருவதால் சுப காரியங்கள் எல்லாமே நடக்கும், ஏற்றத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. சுயமாக மருந்துகள் எடுத்துக்கொள்ளாமல் மருத்துவ ஆலோசனைகளை பெறுவதும் இந்த காலத்தில் நல்லது. இல்லையென்றால் பெரிய பாதிப்புகளை நீங்கள் சந்திக்க நேரிடலாம். குரு வழிபாடு, நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு, ஆலங்குடி குரு, தென் திசை குரு வழிபாடு செய்வது உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு சராசரியை விட சிறப்பானதாக இருக்குது. உங்களுடைய லக்னம் அல்லது ராசிக்கு எந்த எதிர்மறையான கிரக தாக்கமும் இருக்காது.
ஆனால் இந்த டிசம்பர் ஐந்து பிறகு உங்களுடைய ராகு கேதுவின் தாக்கம் தொடங்கக்கூடியதாக இருப்பினுமே குரு பகவான் பதினொன்றாவது வீட்டில் பயிற்சி ஆவதால் உங்களுக்கு உடல்நல பிரச்சனைகள் நீடிக்கலாம். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு தோள்கள், கைகள் மற்றும் மார்பு தொடர்பான பிரச்சனைகளை கொடுக்கலாம். இருப்பினுமே இந்த பிரச்சனைகள் நீண்ட காலம் நீடிக்காது. அதே நேரத்தில் ஜூன் இரண்டாம் முதல் உங்களுக்கு முப்பத்தி ஒன்று வரை உள்ள குரு உங்களுடைய முதல் வீட்டில் இருப்பார் மற்றும் அவரது நிலை உங்களுக்கு பெரிதாக உதவியாக இருக்கக்கூடியதாக இருக்குது. ஆண்டின் தொடக்கத்தில் இருக்கக்கூடிய இரண்டு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உடல்நல பிரச்சனைகள் உங்களுக்கு தொந்தரவு செய்யலாம். ஆனால் அதற்கு பிறகு நேரம் மிகவும் நன்றாக இருக்குது. அக்டோபர் முப்பத்தி ஒன்றுக்கு பிறகு குரு பகவானின் நிலை வலுவாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சனியின் பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. இருப்பினுமே அதிர்ஷ்டம் உங்களுடைய வீட்டில் இருப்பதால் சனி உங்களுக்கு எதிராக கருதப்படாது. இந்த காலகட்டத்தில் வாகனத்தை நீங்கள் கவனமாக ஓட்ட வேண்டியிருக்கும். ராகு கேதுவின் செல்வாக்கு காரணமாக டிசம்பர் ஐந்துக்கு பிறகு உங்களுடைய உடல்நலத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஜனவரி இருபத்தி மூன்று முதல் ஏப்ரல் இரண்டு வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம். சூழ்நிலைகளில் இருந்து நீங்கள் கவனமாக செல்ல வேண்டியது உங்களுக்கு நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ஆரோக்கியத்தை நல்ல ஒரு சராசரியை விட சிறந்த பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வியின் அடிப்படையில் சராசரியாகவோ அல்லது சராசரியை விட சிறப்பாகவோ இருக்கும். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து இரண்டு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உயர்கல்வி குறிக்கக்கூடிய கிரகமாக குரு உங்களுடைய பனிரெண்டாவது வீட்டில் இருப்பார். குருவின் இந்த நிலை குறிப்பாக கல்விக்கு நல்லதாக கருதப்படுவது அல்ல. ஆனால் குரு தங்களுடைய பிறந்த இடத்தை விட்டு வெளியேற வசிக்கக்கூடிய வெளிநாட்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சாதகமான ஒரு பலன்களை தரும் அப்படின்னே சொல்லலாம். அக்டோபர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை குருவின் பயிற்சி கல்விக்கு மங்களகரமானதாக இருக்குது. ஆறாவது வீட்டின் அதிபதியின் உயர்ந்த நிலை போட்டித் தேர்வுகளில் நல்ல ஒரு பலன்களை தரும் என்று உங்களுக்கு சொல்லலாம். போட்டி மனப்பான்மையுடன் படிக்கும் மாணவர்களுக்கு முன்னேற்றம் உதவக்கூடிய வகையில் இருக்குது. இந்த ஆண்டின் அதிபதியான குரு உச்சத்தில் இருப்பார். குரு உங்களுக்கு ஆசிரியர் மற்றும் மூத்தவர்களுடைய படிப்பில் உதவக்கூடியவராகும். அதே நேரத்தில் அக்டோபர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு உங்களுடைய இரண்டாவது வீட்டில் பயிற்சிருப்பார். இத்தகைய வகையில் சூழ்நிலைகளில் நீங்கள் கல்வியில் நல்ல ஒரு பலன்களை பெற முடியும். ஆனால் கேது டிசம்பர் ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உங்களது இரண்டாவது வீட்டில் பயிற்சிருப்பார். இந்த நேரத்தில் சில சிக்கல்களை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். குழு குழுக்களாக படிக்கும் மாணவர்கள் தங்களுடைய படிப்பில் இருந்து திசை திரும்பலாம். எனவே அவர்கள் விடாமுயற்சியுடன் படிக்க வேண்டும் மற்றும் அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை மேம்படுத்த வேண்டும். பயனற்ற விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. மாணவர்களிடமிருந்து விலகி இருப்பது உங்களுக்கு நன்மையை பயக்கும். புதனின் பயிற்சி பெரும்பாலான நேரங்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடியதாகும். அதே நேரத்தில் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு சராசரி அல்லது சராசரியை விட சிறந்த பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லப்படுது.
இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தை பொறுத்தவரை கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சிறப்பாக இருக்குது. சூழ்நிலைகள் உங்களுக்கு முழுமையான ஒரு சாதகமாக இல்லை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கடக ராசிக்காரர்களுக்கு வணிக ரீதியாக சராசரி பலன்கள் தரக்கூடியதாக இருக்குது. உங்களது ஏழாவது வீட்டின் அதிபதியான சனி உங்களுக்கு தடைகளுக்கு பிறகு கடின உழைப்புக்கு ஏற்ற ஒரு வெற்றியே தரும் அதிர்ஷ்ட வீட்டில் இருக்கக்கூடியதாக இருக்குது. ஆண்டின் தொடக்கத்தில் ஜனவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை சனி குரு நட்சத்திரத்தில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சொந்த ராசியில் பயிற்சிப்பார். இந்த காலகட்டம் நீங்கள் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். இருப்பினுமே கடின உழைப்புடன் ஒப்பிடும் பொழுது பலன்கள் உங்களுக்கு பலவீனமாக இருக்கலாம். பெரியோர்கள் மற்றும் அனுபவம் ஆலோசனைகளை நீங்கள் புறக்கணிக்கக்கூடும். ஏப்ரல் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை சனி பகவான் தரக்கூடியவராக இருக்காரு. தொழிலை பொறுத்தவரை கலவையான பலன்கள் கிடைச்சிருக்கு. ஆறாவது வீட்டின் அதிபதியான குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினொன்றாவது வீட்டில் இருப்பார். வீட்டை விட்டு வெளியே செல்லவர்களுக்கு இந்த நேரம் சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு கலவையானதாக இருக்குது. ஆண்டின் தொடக்கத்தில் செல்வத்தை குறிக்கும் கிரகமாக குரு உங்களுடைய லாப வீட்டில் இருப்பார். இந்த ஆண்டின் லாப வீட்டில் இருப்பதால் குரு பகவான் உங்களுக்கு நிதி நிலைமையில் வாழ்க்கையில் உதவக்கூடியவராகவும் இதன் விளைவாக எதிர்பார்த்த விதமான பணத்தை நீங்கள் பெறலாம். இப்பொழுது உங்களுக்கு கடந்த காலத்தில் கடின உழைப்பின் பலனை பெறவில்லை என்றால் இந்த நேரத்தில் அதன் முழு பலனை நீங்கள் பெறலாம். கடகராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகவும் சாதகமாக இருக்குது. உங்களது ஐந்தாவது வீட்டின் அதிபதியான குரு ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து ஜூன் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை லாப வீட்டில் இருப்பார். இந்த இரண்டு சூழ்நிலைகளுமே மிகவும் உங்களுக்கு நன்றாக இருக்கும். இதன் விளைவாக உங்களுடைய காதல் வாழ்க்கை மிகவும் நன்றாக இருக்கு. ஏற்கனவே ஒரு உறவுல இருப்பவர்கள் தங்களுடைய அன்புல அதிகரிப்பை காணலாம். ஜூன் இரண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை உங்களுக்கு குரு பகவான் பதினொன்றாவது வீட்டில் இருப்பார். இருப்பினுமே குரு உயர்ந்த நிலையில இருப்பார். எனவே எந்த ஒரு பிரச்சனையும் வரவிடாது. பன்னிரெண்டாவது வீட்டில் உச்சநிலை காரணமாக ராசிக்காரர்கள் தங்களுடைய துணையை சந்திக்கும் வாய்ப்புகள் குறைவாக இருக்கலாம் அல்லது சில காலங்களில் சிறிது தூரம் இருக்கலாம். அதே நேரத்தில் அக்டோபர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு குரு பகவான் முதல் வீட்டில் அமர்ந்து ஐந்தாவது வீட்டை பார்க்கிறாரு. இந்த சூழ்நிலைகள் காதல் வாழ்க்கைக்கு சாதகமானதாக இருக்கு. பன்னிரெண்டு மாதங்களில் ஐந்து மாதங்கள் குரு பலவீனமாக இருக்கும் மற்றும் ஏழு மாதங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை தரும் என கணித்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காதல் வாழ்க்கை மிகவும் சாதகமாக இருக்கலாம். சனியின் பத்தாவது பார்வை ஐந்தாவது வீட்டின் மீது விழும். அதே போன்று சூழ்நிலைகளில் பிடிவாதமாக இருப்பவர்கள் உங்களுடைய வம்புகளை நீங்கள் மீறுபவர்களுக்கு பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.